உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
சட்டமன்றம் முதல் நாடாளுமன்றம் வரையும் நிறைய செய்திகள் இருக்கு.
ஆமா
அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம விகடன் வந்து இப்போ ஒரு ஆடியோ ஓடிடி தளமாகவும் மாறி இருக்குது. நிறைய பேர் வந்து அதுல கேட்டுட்டு நமக்கு ஃபீட்பேக்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க வீரயுக நாயகன் வேல்பாரி தொடங்கி நீரதிகாரம் வரை நிறைய நாவல்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இயக்குனர் பாலாவோட இவன்தான் பாலா தொடங்கி வெற்றிமாறனோட மைல்ஸ் டு கோன்னு சொல்லி அவங்க பத்தின விஷயங்கள் இருக்கு. விறுவிறுப்பான தொடர்களும் வந்து இதுல இருக்கு. நிறைய தகவல்கள் அடங்கிய புத்தகங்களோட ஆடியோவும் அதுல இருக்கு.
ஆமா,
இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அது எப்படி இருக்குன்னு நீங்க வந்து எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா மெருகேத்துறதுக்கு எங்களுக்கு வந்து அது வசதியா இருக்கும்.
கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். சும்மா மெட்ரோல போகும்போதோ இல்லை உங்க வேலைக்கு போகும்போதோ கேட்டு போனீங்கன்னா அது ஒரு மாதிரி நல்ல ஒரு என்கேஜிங்கான விஷயமா இருக்கும்.
ம்.
நிறைய ஒரு விஷயத்தை கத்துக்கிட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
அரசியல், பொருளாதாரம், சயின்ஸு, கதைகள், வரலாறு அப்படின்னு ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்கு.
ம்.
இதையெல்லாம் கேட்டுட்டு digital@vikatan.com அப்படிங்கிற அந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுத்தீங்கன்னா நாங்கள் இன்னும் அதை மெருகேற்றுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த விகடன் பிளேக்கான அந்த லிங்கையும் கொடுத்துருக்கோம். ஸோ கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பாட்காஸ்ட்டை கேளுங்க.
ம். கேளுங்க. இப்போ ஷோவையும் கேளுங்க.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம்.
2 டேஸ் ஹாலிடேஸ் முடிஞ்சு
பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு வந்துட்டாங்களா?
இல்ல எம்எல்ஏக்கள்லாம் சட்டமன்றத்துக்கு வந்துட்டாங்க.
ஓகே.
சட்டமன்றத்துல இன்னைக்கு முதலமைச்சர் m k stalin வந்து பேசியிருந்தாரு. அதுவும் அந்த தொகுதி மறுசீரமைப்பு அதை பத்தி தான் பேசியிருந்தாரு. இந்தியாவிலேயே முதல் முறையாக இதை எதிர்த்து நம்ம தான் தீர்மானம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னவரு அன்னைக்கு அந்த கூட்டு நடவடிக்கை குழுவோட முதல் கூட்டம் நடந்தது இல்ல, அதை பத்தி எல்லாமும் விளக்கமா சொன்னாரு.
ம். ஆமா, முதலமைச்சர்கள்லாம் வந்திருந்தாங்க.
அதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. முதலமைச்சர்கள் பேரு, டி.கே. சிவகுமார் துணை முதலமைச்சர், அவங்க பேரெல்லாமும் சொல்லியிருந்தாரு.
சரி.
சிறப்பாக நடத்தியிருக்கோம். நம்ம வந்து எல்லா கட்சிகளுமே, குறிப்பா எதிர்கட்சி அதிமுகவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இதுல துணை நின்னதுக்காக.
ம்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடுவோங்கிற மாதிரி தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடுங்கிற முழக்கத்தோட நம்ம டெல்லி நோக்கி அடுத்து போறோம் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
எல்லா தமிழ்நாட்டு எம்பிக்களோட சேர்ந்து போய் பிரதமரை பார்க்க போறோம், அதுதான் அடுத்த கட்ட நடவடிக்கை அப்படின்னு சட்டமன்றத்துல சொல்லியிருக்காரு.
ம். ஓகே, தொடர்ந்து ஆனா டீலிமிட்டேஷன் பத்தி ரொம்ப நாளா அதை பத்தியே பேசிட்டு இருக்க மாதிரியே இருக்கு எங்க திரும்பினாலும்.
ஆமா. திரும்புற பக்கம்லாம் சில பிரச்சனை இருக்கனால இதை வச்சு திரும்புற கேப் எல்லாம் ஃபில் பண்றாங்க போல.
என்னன்னு தெரியல. அதே மாதிரி சட்டமன்றங்கள்ல சில சுவாரஸ்ய சம்பவங்கள் நடந்துச்சு.
ம். ம்.
பாமக சார்ந்த எம்எல்ஏ அருள் அவரை நீங்க கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி சபாநாயகர் உத்தரவிட்டாரு.
ஓகே.
அவர் கேள்வி கேட்கிறேன்ற பேர்ல அடுக்கிக்கிட்டே போனாரு. நீங்க இந்த இடத்துல ரவுண்டானா போடுங்க, இந்த இடத்துல ரோடு அகலப்படுத்தி கொடுங்க அப்படின்னு.
ம். ம்.
இது டென்ஷன் ஆயிட்டாப்ல அமைச்சர் ஏவா வேலு. எங்க ஒரு கேள்வி கேட்க சொன்னோம் 9 கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சபாநாயகர் உட்பட எல்லாருமே சிரிச்சுட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவ்வளவு பெரிய லிஸ்ட்டை போட்டாரு.
ம். ஓகே. என்கிட்ட ஒரு கேள்விக்கு தான் பதில் இருக்குன்னு சொன்னா.
ஆமா, பதில் இருக்கு, அதுக்குதான் நான் எழுதி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் படிச்சாரு. அவரு அது அமைச்சருக்கு உண்டான கஷ்டம்.
ஓகே. ம். ஆமா. அதே மாதிரி duraimurugan இன்னைக்கு அமர்ந்துகிட்டே பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ம்.
ஆமா, ஆக்சுவலி அவர் நின்றுட்டு பேசினாரு.
ம்.
முதலமைச்சர் நீங்க உட்காந்துட்டு பேசுங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி இருந்தாரு.
ம். ம்.
அதுதான் duraimurugan சொல்றாரு, ஆமா சார் கொஞ்சம் சளி, நீ வரலாமா வேணாமான்னு தான் இருந்தேன், சரின்னு வந்துட்டேன்.
ம்.
அப்ப சொல்லும்போது சபாநாயகர் சொல்றாரு, 100 வருஷம் நீங்க நோய் நொடி இல்லாம வாழ்வீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு அதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லி duraimurugan ஒரு கவுண்டர் போட எதிர்கட்சியில இருந்து எல்லாருமே சிரிச்சுட்டாங்க சேர்ந்து.
ம். ஓகே. Okay, okay. அதே மாதிரி சபாநாயகர் appavu இருந்தாரு. கொஞ்ச நேரம் பிச்சாண்டியும் வந்து சபாநாயகரா இருந்தாரு.
ஆமா.
இதுக்கு இடையில வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவர் இன்னைக்கு வெளிநடப்பு பண்ணாம ஒரு கேள்வி கேட்டுறணும்னு கேட்டிருக்காரு. கேட்டு என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இல்ல இல்ல அது கேட்காம பண்ணிடுவாங்க.
வெளிநடப்பு செய்யலாமாண்ணா? ஓகே.
என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்க பக்கத்து மாநில முதல்வர்களை தான் கூட்டிட்டு வந்தோம்லாம் சொல்றாருல, நீங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரீங்க, எல்லாம் நெருக்கமா இருக்கீங்க, அப்புறம் ஏன் இந்த நதிநீர் பிரச்சனையெல்லாம் உங்களால தீர்க்க முடியல அப்படின்னு கேட்டாரு.
இப்படி பாயிண்ட போட்டாரு பாத்தீங்களா?
பாயிண்ட்டை பிடிச்ச ரேவந்த் ரெட்டியை கூட்டிட்டு வரீங்க, இங்கிட்டு பினராயி விஜயனை கூட்டிட்டு வரீங்க, அங்க முல்லை பெரியார் பிரச்சனை இருக்கு, கர்நாடகால இருந்து துணை முதல்வர் வந்தாரு, இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் அவர் வந்து கேட்டாரு.
ம்.
ஸோ எதுக்கு வந்து duraimurugan என்ன சொன்னாரா, நீங்களாம் என்ன சண்டை போட்டா இருந்தீங்க, நீங்களும் நெருக்கமாலாம் இருந்திருக்கீங்கல்ல பக்கத்து மாநில முதல்வர்களோட, அதனால இது வந்து எவ்வளவு பேசினாலும் முடியலங்கிறதுனாலதான் உச்சநீதிமன்றத்துக்கே போனோம்.
ம். ம். ம்.
இப்ப அங்க இருக்கு பார்ப்போம், இதெல்லாம் வந்து இப்ப உடனடியா முடியிற பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி ஒரு சமாளிச்சிட்டாரு.
அது ஜெயலலிதா மோடியா லேடியான்னு கேட்டாங்க. பின்னாடி அந்த மோடி கூடயே வந்து இவங்க போய் கூட்டணி வைக்கலையா?
ம்.
அதெல்லாம் அரசியல்ல சாதாரணமாப்பா.
ஆமா, மோடி கூட நெருக்கமா இருந்தீங்க பக்கத்து அவர் பிரதமரா இருந்தப்பயே அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அப்ப என்ன பண்ண முடிஞ்சிச்சு உங்களால அப்படின்ற கேள்விகள்லாம் வருதுல்ல.
ம்.
புதுச்சேரியில ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி பொதுப்பணித்துறையினுடைய தலைமை பொறியாளர் தீனதயாளன் அப்படிங்கிறவரையும் செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் மற்றும் கான்ட்ராக்ட் எடுக்கிற ஒப்பந்ததாரர்கள் இப்படின்னு ஒரு 3 பேரை வந்து சிபிஐ கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
என்னன்னா 3 பேரும் ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குற விஷயத்துல லஞ்ச பணம் பரிமாற்றம் தொடர்பாக பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. பணம் 30 லட்சம் வந்து கைமாறி இருக்கு. அதை கையும் களவுமா சிபிஐ பிடிச்சி அவங்க 3 பேரையும் கைது பண்ணிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட புதுச்சேரியில தலைமை பொறியாளர் அப்படிங்கிறது வந்து ஒரு தலைமை செயலாளர் அளவுக்கான ரேங்க்ல இருக்கிற ஒரு ஆளு.
ஓகே.
அப்படிப்பட்டவரை சிபிஐ அரெஸ்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத வந்து அங்க புதுச்சேரியில இருக்கிற எதிர்கட்சிகளான திமுக உட்பட எல்லாருமே வந்து எழுப்புறாங்க. எதிர்கட்சியான திமுகனுடைய தலைவர் சிவா அவர் வந்து பிரச்சனையை எழுப்புறாரு. சபாநாயகர் முன்னாடி போய் கோஷம் போட்டாரு.
ம்.
உடனே சபாநாயகர் என்ன பண்றாரு, அவர் அப்படியே குண்டுக்கட்டா தூக்கிட்டு வெளியே போய் விடுங்கன்னு சொன்ன உடனே அவை காவலர்களால அவர் தூக்கிட்டு போய் வெளியே விட்டாங்க. சோ இது வந்து புதுச்சேரி சட்டமன்றத்துல ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.
ம். ஓகே. புதுச்சேரியில வந்து இங்க திமுக நாங்க தான் எதிர்கட்சின்னு வெயிட்டு காட்டியிருக்காங்க. ஆனா வந்து ஒரு மாதிரி சலசலப்புல போயிருக்கு. இந்த இதுல அதிமுக பேரும் இடையில உள்ள வந்திருக்கு. எப்படி அப்படின்னா, இந்த பொறியாளர் தீனதயாளனுக்கு லஞ்சம் கொடுத்தது யாரு அப்படின்னா, முன்னாள் அமைச்சர் காமராஜோட அண்ணன் மகன் இளமுருகன் அவர் தான் கொடுத்திருக்காரு.
ஓஹோ,
அவர் தான் வந்து சிபிஐ வந்து கைது பண்ணியிருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும் இப்படி ஒரு தொடர்பா?
ஆமா, இப்படி ஒரு லிங்க் போயிருக்கு. கடைசியில சிக்கியிருக்காரு அவரு. சிபிஐ அங்க கூட்டணி ஆட்சி நடந்தாலும் நாங்க தன்னாட்சி அமைப்பு அப்படிங்கிறதுக்காக வந்து வச்சிருக்காங்க. ரங்கசாமி கொஞ்சம் அப்செட்டா இருக்காராமா.
ஓஹோஹோ.
ஏன்னா அந்த மாதிரிலாம் நடக்குது இல்ல பொதுப்பணித்துறையில இப்படி ஒரு பிரச்சனையான அவர் வந்து கொஞ்சம் அப்செட்டா இருக்காரு.
ஆனா எங்க பாஜக முதலமைச்சர்கள் இருக்க இடத்துலலாம் தன்னாட்சி அதிகாரம் வேலை பார்க்க மாட்டேங்குது, அது ஏன் தெரியல.
அது தெரியல. ஆனா கூட்டணி ஆட்சியில நடக்குது இல்ல.
நடக்குது.
சிபிஐ வந்து அங்க தன் கடமையை செஞ்சிருக்காங்க. இப்போ பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி விலகணும்னு எதிர்கட்சியெல்லாம் சொல்றாங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
நீங்க மறுக்கா மறுக்கா கேட்டாலும் சரி, தலைகீழ நின்று கேட்டாலும் சரி, ஓபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரனை அதிமுகவில் திரும்ப சேர்த்துக்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ம். ம்.
அதிமுக ஸ்மூத்தா போய்கிட்டு இருக்கு, நல்லா போய்கிட்டு இருக்கு. தேர்தல் வரும்போது நாங்க கூட்டணி குறித்து முடிவெடுப்போம். அது மட்டும் இல்ல, கூட்டணி வேற கொள்கை வேற அப்படிங்கிறது வந்து தெளிவுபடுத்திருக்காரு. ஆனா அந்த கொள்கை தான் என்னன்றது இப்ப வரைக்கும் அவர் தெளிவுபடுத்தல.
ம். ஆமா. இந்த வந்து எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பிரஸ் மீட் நடந்துச்சு. அங்க ஒரு டேபிள் இருந்துச்சு. டேபிள் மேல எல்லா மைக்கும் இருந்துச்சு. அந்த மைக்கை பார்த்து சசிகலாவை சேர்த்துக்க முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு எடப்பாடி. அவர் கூட ஏற்கனவே கூட்டணியில இருக்கிறாங்க. இப்ப இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாம இருக்கிறாங்க தேமுதிக.
ஆமா.
ஏன்னா இப்ப சமீபத்துலதான் அந்த ராஜ்யசபா சீட்டு நாங்க எப்ப சொன்னோம், அவங்களுக்கு கொடுக்குறோம்னு எப்ப சொன்னோம் அப்படின்னு வந்து கேட்டாரு எடப்பாடி. அதனால பிரேமலதா விஜயகாந்த் ரொம்ப அப்செட்ல இருக்காங்களாம். நம்ம நின்னுதான் ஜெயிக்க முடியல, இந்த மாதிரி ஒரு ராஜ்யசபாவை பாத்துடலாம்னு பார்த்தா முடியாதுங்கிற மாதிரி அவங்க ரொம்ப கோவத்துல இருக்காங்க.
ஏன் யார் வேணா பார்க்கலாம், டூரிஸ்ட் விசா தான் கொடுப்பாங்க, அந்த மாதிரி பார்க்கலாம்ல.
அந்த மாதிரி பார்க்க முடியாது இவங்களுக்கு அது போகலாம், நண்பர்கள்லாம் இருக்காங்க.
ஏன்னா எம்பி கூட்டு போனா கூட்டு போய் பார்க்கலாம்.
இப்போ வந்து இல்ல அங்க போய் பேசணும்னா அதுக்கு ராஜ்யசபா எம்பியா இருக்கணும்ல. இப்ப என்னன்னா பட்ஜெட்டை வந்து பாராட்டி இருந்தாங்க பிரேமலதா விஜயகாந்த். இன்னொரு பக்கம் வந்து முதலமைச்சர் mkstalin Premalatha விஜயகாந்தோட பிறந்த நாளுக்கு ஃபோன் பண்ணிலாம் விஷ் பண்ணியிருக்காரு.
ஆமா. ஓஹோ,
ஸோ இதை வச்சு ஒரு கூட்டணி கணக்கு, தேமுதிக வந்து இந்த பக்கம் இருந்தா ஒன்றும் கிடைக்காது போல, நம்ம அங்க போவோமான்னு ஒரு இதுல மூவ்ல போயிட்டு இருக்காங்களாம்.
நான் ராஜ்யசபா எப்படியா பார்த்தே ஆகணும்னு தீர்மானமா இருக்காங்க போல இருக்கு.
ஆமா, அங்க போய் தீர்மானம் போட முடியலன்னு பரவாயில்ல, நாங்க போயே ஆகணுங்கிறதுல இருக்காங்க. இதுல இன்னொரு பக்கம் வந்து பாமக இருக்காங்கல்ல, பாமக கொஞ்சம் அதிமுக கிட்ட ஒரு சாஃப்ட் கார்னர் வச்சு, ஏன்னா அன்புமணியோடது முடியுது, நம்ம அவங்க கிட்ட ஒரு சீட் வாங்கிடலாமான்னு அவங்க ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறதுனால தேமுதிக அப்செட்ல தான் இருக்காங்களாம்.
அவருக்கு எதுக்கு வாங்குறாரு? போவே மாட்டுறாரு. அவர் சீட் மட்டும் எதுக்கு வாங்குறாங்க புரியலையே.
பின்னாடி எம்பின்னு போட்டுக்கலாம்ல, அதனால வந்து வாங்குறாரு.
ஓஹோ.
அவங்களும் வந்து எடப்பாடியும் வந்து பாமக நம்ம பக்கம் வந்தா கொஞ்சம் வெயிட்டா இருக்கும்னு நினைச்சு இதுல ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு.
ஓகே.
ஸோ தேமுதிக டோட்டலா அப்செட்டா இருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய பிரமுகர் ஒருத்தர் வந்து கஞ்சா கேஸ்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
ம்.
திருவண்ணாமலையில சேர்ந்த காட்டுராஜா அப்படிங்கிறவரு ஒரு அதிமுக பிரமுகர்.
காட்டு ராஜாவா?
காட்டுராஜா அதான் காட்டு மூலிகை ஒண்ணு வந்து சேல் பண்ணியிருக்காரு.
அது ஏன் நாட்டுக்குள்ள வந்து பண்றாரு, காட்டுக்குள்ள போய் பண்ண வேண்டியதானே.
கையுங்களம் பண்ண வேண்டியதான், தவறு பண்ணிட்டாரு.
ம்.
1 கிலோ கஞ்சாவோட அவரை வந்து கையுங்களவுமா கைப்பற்றிருக்காங்க.
ம்.
இப்படி போய்கிட்டு இருக்கு.
ஆமா. கண்டிப்பா வந்து கஞ்சா போதை எந்த போதையுமே இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் அரசு பணியாளர்களுக்கு நான் துணையா வரேன்ட்டு ஒரு அறிக்கையோட வந்திருக்காரு. ம்.
ஆமா, என்னன்னா ஜாக்டோஜியா போராட்டம் வந்து நேத்து உண்ணாவிரத போராட்டமா நடந்துச்சு.
ம்.
ஜாக்டோஜியானா அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கம். அவங்க பல்வேறு கோரிக்கைகளை வச்சுட்டு இருக்காங்க. அதுல வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் இருக்கு, காலி பணியிடங்களை நிரப்புங்கன்னு சொல்றாங்க, நிரந்தரம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க, டெம்பரரியா ஆள் எடுக்காதீங்க, கான்ட்ராக்டுக்கு ஆள் எடுக்காதீங்க, இப்படி ஒரு 10 கோரிக்கைகள் வச்சிருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த பட்ஜெட்ல அறிவிப்பா வெளியே வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனா பட்ஜெட்ல எந்த வித அறிவிப்பும் இல்லை. ஒன்னே ஒண்ணு மட்டும் அறிவிச்சிருந்தாங்க, இந்த சரண் விடுப்பு தொடர்பான ஒரு அறிவிப்பு மட்டும் இருந்துச்சு. அதுவும் 2026 ஏப்ரல்ல இருந்தா அது அமலுக்கு வரும் அப்படின்றனால டோட்டலா நீங்க அரசு ஊழியர்களை ஏமாத்திட்டீங்க, அதனால நாங்க இதை கண்டிச்சு போராடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லா மாவட்ட தலைநகர்கள்லயும் நேற்று உண்ணாவிரத போராட்டத்துல ஈடுபட்டாங்க.
ம்.
அதை ஒட்டி தாவகேவனுடைய தலைவர் விஜய் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு.
ம்.
இந்த அரசு ஊழியர்களுக்கு நீங்க வந்து என்னென்ன வாக்குறுதிகள் நாங்க செஞ்சு தரோம்னு சொல்லி தான் ஓட்டு வாங்குனீங்க 2021ல. ஆனா அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றாம அவங்க நீங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க, அரசு ஊழியர்கள் உங்களை வந்து தண்டிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு அரசு ஊழியருக்கு ஆதரவாக.
ம். ஓகே. அறிக்கையா கொடுத்துட்டு இருந்தவர் இப்ப ஜனநாயகன் பட அப்டேட் ஏதோ கொடுத்துருக்காராமா இன்னைக்கு.
அப்படியா?
ம்.
நெல்லையில் சாதிய மோதல்கள் கிடையாது, சாதிய பிரச்சனைகள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு சபாநாயகர் appavu.
ம்.
நெல்லையில் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு விஷயமே கிடையாது. வேற வேற பிரச்சனைகளுக்காக அடிச்சுக்கிறத செய்திகள் வெளியாகும் போது இரண்டு சாதிகளை பார்த்து இது சாதிய மோதல் அப்படிங்கிற மாதிரி கட்டமைச்சிடுறாங்க.
ம்.
சில இடங்கள்ல வேணுக்குமே அரசாங்கத்துக்கு பிரச்சனை ஏற்படுத்தணும்னு சாதிய மோதல்களை உருவாக்குறாங்க. அந்த மாதிரிதான் நடக்குதே தவிர மக்கள் மத்தியில சாதி பிரச்சனை இல்லை. இந்த சிறுவர்கள்லாம் வந்து இந்த கொலை சம்பவங்கள்ல ஈடுபடுறதெல்லாம் அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அந்த மாதிரி பண்ண வைக்கிறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வந்து அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்கிற சம்பவம். அதனால தமிழ்நாடு சாதி பிரச்சனை இல்லாத ஒரு மாநிலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சபாநாயகர் appavu.
ம்.
சட்டமன்றத்தை சொல்லல, வெளியே ஒரு பிரஸ் மீட்ல நெல்லையில சொல்லியிருக்காரு.
ஆமா சொல்லியிருக்காரு. ஆனா அவரு சொல்றதுக்கும் ஆர்டிஐ தகவல்களுக்கும் வேற மாதிரி இருக்குது.
என்ன இருக்கு?
ஆர்டிஐ தகவல்ல என்ன சொல்றாங்கன்னா, 2020ல இருந்து 24 வரையும் திருநெல்வேலி புறநகர் பகுதியில 211 கொலைகள் நடந்திருக்கு.
ம். ம்.
திருநெல்வேலி மாநகருக்குள்ள ஒரு 74 கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இதுல 60 சிறுவர்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மொத்தம் 1045 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த ஆர்டிஐ தரவுல வந்து சில விஷயங்களும் கொடுத்திருக்காங்க.
ம்.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, பெருமாள்புரம், மேலப்பாளையம், தச்சநல்லூர், பாளையங்கோட்டை இந்த பகுதியிலலாம் நிறைய சாதிய மோதல்கள் நடக்குது, சாதிய கொலைகளும் நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
தமிழகத்திலே 2வது இடத்துல இருக்கு திருநெல்வேலி மாவட்டம் சாதி பிரச்சனையில கொலைகள்ல அப்படின்லாம் தகவல் வந்திருக்கு.
ஆமா,
ஸோ ஆனா அவர் வந்து வேற மாதிரி சொல்லியிருக்காரு.
திருநெல்வேலி நாங்குநேரியில சின்னதுரை அப்படிங்கிற ஒரு பள்ளி மாணவன் சக பள்ளி மாணவர்களால வீடு புகுந்து வெட்டப்பட்டாரு. அதுக்கு அடிப்படையா இருந்தது சாதி பிரச்சனை தான்.
ம்.
கடந்த ஆண்டு சிபிஎம் கட்சியினுடைய அலுவலகம் சூறையாடப்பட்டுச்சு. காரணம், ஒரு காதல் ஜோடிய அவங்க வந்து சேர்த்து வச்சாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக. அது போக நம்ம இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் எல்லாம் பாக்குறோம்.
ம்.
அப்படி சும்மால உட்காந்துட்டு கத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க அவங்கடா நாங்க இவங்கடான்னு சொல்லிலாம் வந்து நிறைய ஸ்கூல் பசங்க தான் நிறைய ரீல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஆமா.
ஆனா சாதிய மோதல் இல்லை அப்படிங்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் சாதிய மோதல்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இரண்டு ஊரு வந்து சேர்ந்து மோதிக்கிட்டா இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருந்தா மட்டும்தான் அது சாதிய மோதல்னு அவர் சொல்றாரு.
ஆமா.
ஆனா இங்க உளவியல் ரீதியாக சாதி எவ்வளவு தூரம் பரவி இருக்கு அப்படிங்கிறத பத்தி அவர் பேச மாட்டாரு.
ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, அவர் நெல்லைன்னு மட்டும் சொல்றாரு, தமிழ்நாடு முழுக்கவே நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பாக்குறோம், புல்லட் ஓட்டுனதுக்காக ஒருத்தர் கையை வெட்டினாங்க, அவர்
ம்.
சிவகங்கையில நடந்தது.
ஆமா, இப்படி ஏகப்பட்ட நியூஸஸ் நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம்.
ஆமா, இதுல என்ன ஒரு சிக்கல்னா, கூட்டணி கட்சிகளே விசிகால இருந்து திருப்போரூர் எம்எல்ஏ எஸ்.எஸ். பாலாஜி இதுக்கு எதிராக ஒரு பதிவு போட்டிருக்காரு.
ம்.
அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தும் இதுக்கு எதிர்ப்பு வந்திருக்கு. நாம் தமிழர்லாமும் இதுக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இல்ல இல்ல சாதி பிரச்சனை இல்ல இல்லன்னு மூடி மறைச்சு வச்சோம்னா அது சாதியவாதிகளுக்கு தான் சாதகமா முடியும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ற விஷயம்.
ம். ம்.
பட் அவர் இப்படி சொன்னதுக்கு எதிர்வினையும் நிறைய வந்திருக்குது.
கண்டிப்பா. சட்டம் ஒழுங்கு, சமூக நீதி அப்படிலாம் பேசுறவங்க அதை கொஞ்சம் செயல்லையும் காட்டினா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் வர விமர்சனங்கள்.
திருச்சியில ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்த போறோம்னு பாஜகல இருந்து சொல்லியிருந்தாங்க, நடத்தியிருக்காங்க.
சரி.
என்ன அப்படின்னா, இங்க மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா, தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவா, மக்களோட மக்களா நின்று நாங்க ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி தான் திருச்சியில அந்த மாநாடை நடத்தினாங்க.
ம். சரி.
இதுல annamalai, h raja, Tamilisai Soundararajan எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இதுல தலைவர் அப்படிங்கிறதுனால கடைசியா தான் பேசணும்னு சொல்லிட்டு annamalai கடைசியா பேசினாரு.
ம்.
அவர் பேசும்போது ஒரு 8 மணிக்கு மேல ஆயிடுச்சு. ஐபிஎல் வேற நடந்துட்டு இருந்துச்சுல்ல நேத்து, எல்லாம் சென்னை பேட்டிங் பார்க்கணும்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல.
ஆமா, சென்னை மேட்ச் வேற.
அவங்களுமே வந்து அவர் பேசிட்டு இருக்கும்போதே கிளம்பி நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க.
ம்.
இதை வந்து வீடியோ எடுத்திருக்காங்க பத்திரிகையாளர்கள், அங்க இருந்தவங்க, அவங்களோட நிர்வாகிகள் பாஜக, இதை எப்படி நீங்க வீடியோ எடுப்பீங்கன்னு வந்து சண்டை போட்டிருக்காங்க.
ம்.
ஸோ இதுல அவங்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்ததும் அந்த வீடியோவும் வைரலா போயிட்டு இருந்தது.
இதே மாதிரி வீடியோவை திமுக கூட்டத்துல எடுக்கும் போதெல்லாம் வந்து அதை ஷேர் பண்றாங்க. அவங்க கூட்டத்துல எடுத்தா வந்து சண்டைக்கு வராங்க.
ஆமா, annamalai அண்ணனோட வெயிட் தெரியுமாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம். அதான்.
அவரும் வந்து நான் பேசுறேன்னு நிறைய விஷயம் பேசியிருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கையெழுத்து இயக்கம் தொடங்கி வச்சார்ல, அதுல 26 லட்சம் பேர் கையெழுத்து போட்டிருக்காங்க.
ஆமா, 26 லட்சம் பிஸ்கட் பாக்கெட்டா கொடுத்தாங்க.
அவ்வளோ பிஸ்கெட் பாக்கெட் கொடுக்கல, அது அங்க பீகார்ல போட்டாங்களா என்னன்னு தெரியல, அது டிஜிட்டல்லையும் இருக்குல்ல, அதனால இந்தியால இருந்து எங்க வேணா போடலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே.
26 லட்சம் போட்டாங்க, அவ்வளவுதான். மக்கள் நம்ம கிட்ட தான் இருக்காங்க. அவர் 1 கோடின்னு சொன்னாரு, இன்னும் டார்கெட் ரொம்ப பெருசா தான் இருக்கு, இருந்தாலும் அதை வந்து சொல்லியிருந்தாரு.
ம்.
இங்க வந்து அவர் எல்லா அமைச்சர்களுமே வம்பிழுத்திருந்தாரு. என்ன, அன்பில் மகேஷ் வந்து உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக தான் இன்னும் செயல்படுறாரு, மற்ற அமைச்சர்கள் நிறைய பேர் ஒண்ணுமே படிக்காதவங்க தான் அமைச்சர்கள்லாம், அவங்க எதுக்கு கல்விக் கொள்கையை பத்தி எல்லாம் பேசுறாங்க.
ம். ம். ம்.
அதுவும் அமைச்சர் sekar babu வந்து அவரோட இது வந்து ரவுடிகள் பதிவேட்டில் இருக்கவர், அவர் குற்றம் செஞ்சவருங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருக்காரு.
ம்.
ஸோ அவர் வந்து நாங்கள் தான் 2026 வருவோம், அதுல ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு, அதை தான் நீங்க நோட் பண்ணணும்.
என்னன்னு? ம்.
2026 அடுத்து பாஜக ஆட்சி இங்க தமிழ்நாட்டுல வரும்னு சொல்லியிருந்தார்ல, பாஜக ஆட்சி வந்துருச்சுன்னா தமிழ்நாட்டுல தனியார் பள்ளிகளுக்கு அனுமதி கிடையாதாம்.
ஆ. ஏ.
பாஜக ஆட்சியில இருக்க இடத்துலலாம் எங்க அனுமதி கொடுக்காமையா இருக்கீங்க?
ஆமா, பாஜக இருக்கவங்களுடைய பசங்க எல்லாம் வந்து அரசு பள்ளிகள்ல தான் படிக்கிறாங்களா? இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு பதில் ரெடி பண்ணிட்டு அவர் வந்து தனியார் பள்ளிகளை அகற்றலாம்.
ஆமா, யூபியில தனியார் பள்ளி இல்லையா, குஜராத்ல இல்லையா? ஆனா இங்க இவர் வாக்குறுதி கொடுக்குறாரு, நாங்க வந்தோடனே அனுமதி கொடுக்க மாட்டோம்னு.
அதுதான். இங்க அமைச்சர் sekar babu annamalai வச்ச அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து பதிலடி கொடுத்திருக்காரு.
நான் கூட தான் சொல்லுவேன் annamalai ஒரு டூப்பு, கர்நாடகாவுல லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாருன்னு.
ம்.
ஆதாரம் இல்லாம என்ன வேணா யாராலும் வேணா பேச முடியும், அப்படி ஆதாரம் இல்லாம பேசுறதெல்லாம் நான் மதிக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி annamalai வந்து சொல்லியிருக்காரு.
ம். சரி, annamalai டூப்பு போலீஸ்ன்னு சொல்றாருல, அதுக்கு ஆதாரம் இருக்கா?
அதுதான் சொல்றேன், ஆதாரம் தேவையில்லைன்றாரு அவரு.
ஓ, ஆதாரம் இல்லாம, ஓ, தேவையில்லாம ஒரு குற்றச்சாட்டு நீங்க வைக்கிற மாதிரி நானும் வைக்கிறேன்றாரா?
வைக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ம்.
அதே மாதிரிதான் வந்து h raja வந்து சொல்லியிருந்தாரு, நான் தான் Sekar Babuக்கு சனி அப்படின்னு சொல்லிட்டு.
ம். என்ன சொல்றீங்க?
ஆமா, இல்ல, அதுக்கு முன்னாடி sekar babu ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி கோவில்கள் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி h raja பேசியிருக்காருன்னு செய்தியாளர்கள் கேட்கும்போது, அது ஒரு ஏழரை நாட்டு சனிபா, அதை பத்திலாம் வந்து நான் பதில் சொல்ல முடியாது, சாதியாக மதமாக மக்களை பிரிக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து எங்களை பத்தி பேசலாமான்னு சொல்லியிருந்தாரு.
அவரே சொல்லியிருக்காரா? ம். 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 ஓ,
அதை வச்சுதான் h raja சொல்றாரு, நான் சனிதான், sekar babu சிறையில வைக்க போற சனி நான் தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
சனி நான் தான் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பேசி ஸ்கோர் பண்ணியிருக்காரு h raja.
ஆமா.
ஆனா இன்னொரு பக்கம் வந்து தமிழிசை சவுந்தரராஜனும் பேசியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க உள்ள சிலருக்கு வந்து ஹிந்தி தெரியுமான்னு கேட்டா தெரியாது, அகநானூறு தெரியுமான்னு கேட்டா தெரியாது, புறநானூறு தெரியுமான்னு கேட்டா தெரியாது, 200 மட்டும்தான் தெரியும், 200 ரூபா ஊப்பிக்கல் அப்படின்னு திமுக காரங்கெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். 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 ம்.
ஸோ அந்த கூட்டத்தை நாங்கள் பிரம்மாண்டமா நடத்தியிருக்கோம், இனிமே மும்மொழி கொள்கை மக்களை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க பாஜக காரங்க.
சரி, இன்னைக்கு மக்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ம்.
annamalai மாநிலத்துக்கு உண்மையாக இல்லாமல் கட்சிக்கு மட்டுமே உண்மையாக இருக்கிறார், கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவகுமார் சொல்லியிருக்காரு. இந்த டீலிமிட்டேஷன் விவகாரத்துல வந்து சொல்லியிருந்தாரு.
ம். ஆமா.
அது வந்து உண்மையா பொய்யா இல்ல தெரியலையா அப்படிங்கிற மாதிரி 3 ஆப்ஷன் கொடுத்து நம்ம இம்பர்ஃபெக்ட் ஷோனுடைய வாட்ஸ்அப் சேனல்ல கேட்டிருந்தோம். அதுக்கு நேயர்கள் சொல்லியிருக்கிறது டி கே சிவகுமார் சொன்னது உண்மைதான 625 பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
இல்ல அவர் சொன்னது பொய்ன்னு 6 பேரும், தெரியலன்னு சொல்லி 5 பேரும் வந்து போட்டிருக்காங்க.
ஓகே. அதே மாதிரி நம்ம விகடன் வாட்ஸ்அப் சேனல்லையும் போட்டிருந்தோம். அதுல வந்து உண்மைன்னு 269 பேரு, பொய்ன்னு 46 பேரு, தெரியல அப்படின்னு சொல்லிட்டு 9 பேர் சொல்லியிருக்காங்க.
ஓகே. அதே மாதிரி விகடன் வெப் டிவி யூடியூப் சேனல்ல 85% பேர் வந்து அது உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. பொய்ன்னு வெறும் 13%மும் தெரியலன்னு 2% சொல்லியிருக்காங்க.
ஆமா, இதுல 11,000 பேருக்கு மேல ஓட்ஸ் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி vikatan.comலையும் கேட்டிருந்தோம். அதுல உண்மைதான்னு 80%, உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 18% பேர், கருத்து இல்லைன்னு 2% பேர் சொல்லியிருக்காங்க.
எல்லாத்துலயுமே வந்து டி கே சிவகுமார் சொன்னது உண்மை அப்படிங்கிறது தான் பெரும்பாலான வாசகர்களுடைய கருத்தா இருக்கு.
அதான் annamalai உண்மையா இல்லை மாநிலத்துக்குன்னு சொல்றாங்க நம்ம ஆடியன்ஸ்.
பட்ஜெட் குறித்து விளக்கம் கொடுக்க nirmala sitharaman தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க.
பட்ஜெட்லேயே 1.5 மணி நேரம் பேசிடுறாங்க, அது விளக்குறதுக்கு இப்படி மாநிலம் மாநிலமா போறாங்க.
ஆமா, அது சும்மா ஹைலைட்ஸ் மட்டும் தான் சொல்லுவோம் நாங்க, எந்தெந்த மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்கோம் அப்படின்றத பத்திலாம் விளக்குறாங்க போல இருக்கு.
ஆ.
வந்து
தமிழ்நாடுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒரு விளக்க கூட்டம்.
அங்கதான் வந்து அவங்க வந்து ஒரு பதிலடி கொடுக்குறாங்க.
ம்.
என்னன்னா, எனக்கு சில கேள்விகள் இருக்கு அப்படின்னு அவங்க கேக்குறாங்க கேள்வி.
ஆஹா, கேள்வி கேட்டா அதுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. இவங்க விளக்க கூட்டத்துல கேள்வி கேட்கறாங்களா?
என்னன்னா, சில பேர்லாம் வந்து சொல்றாங்க, நாங்க 1 ரூபா கொடுத்தா எங்களுக்கு கம்மியா தான் வந்து திரும்பி கிடைக்குதுன்னு.
ம்.
இந்த கணக்கெல்லாம் எங்க இருந்து அவங்க போடுறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
அதெல்லாம் ரொம்ப
மேக்ஸ் தான். இந்த கணக்குல நம்ம போடுறது இல்லைன்னு நினைக்கிறாங்க போல.
ஆமா, இதெல்லாம் ரொம்ப தப்பான கணக்கு.
இப்போ தமிழ்நாட்டுக்கு சென்னையில இருந்தும் coimbatore ல இருந்தும் தான் அதிகமா வரி வருது. அப்ப நீங்க கோவில்பட்டிக்கும் அரியலூருக்கும் நாங்க கம்மியா தான் கொடுப்போம் நீங்க சொல்லுவீங்களா? சென்னைக்கும் coimbatore க்கும் தான் நீங்க அதிகமா கொடுப்பேன்னு சொல்லுவீங்களா? இது ரொம்ப ஏளனமாவே நான் போய் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமா கேட்டாங்க.
ம். ஏளனமாவே கேட்குறாங்களா? ம்.
ஆமா, அப்படிதான் சொன்னாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, அதே மாதிரி தான் நாங்க வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு இது, பீகாருக்கு வந்து கம்மியா கொடுக்குறோம் அதிகமா கொடுக்குறோம் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. எங்க பின்தங்கி இருக்காங்களோ அங்க அதிகமா நாங்க வந்து அதிகமா பணம் செலவு பண்றோம் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வந்த விஷயம். அது மட்டும் இல்ல, காசு கொடுக்கல கொடுக்கலன்றாங்க.
ஆ.
அப்ப தமிழ்நாட்டுக்கு road, metro, production linked incentive schemes இதெல்லாம் யாருக்கு தரோம்?
ம்.
இங்க தமிழ்நாட்டுல தான் 25% எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிஸ் இருக்கு, பெருமையா தான் சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
அந்த கம்பெனிக்கெல்லாம் நாங்க PLI மூலமா நாங்க தான் வந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதுக்கெல்லாம் எங்க இருந்து வருது பணம் அப்படின்னு கேக்குறாங்க.
ம். இல்ல, அவங்க கேட்டது என்னன்னா, மெட்ரோக்கு எவ்வளவு நாள் கழிச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
இதுக்கு வந்து பிடிஆர் முன்னாடியே பதில் சொல்லியிருக்காரு. அதாவது நீங்க பீகாருக்கு கொடுக்கறதையோ யூபிக்கு கொடுக்கறதையோ நாங்க கேள்வி கேட்கல. அதாவது பின்தங்கி இருக்க அந்த மாநிலங்கள், அதனால அங்க நிறைய நிதி கொடுக்குறீங்கிறது புரிஞ்சுக்க முடியுது.
ம். சரி.
அதே நேரத்துல கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க, அங்க பின்தங்கியே தான் இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுக்கு நீங்க கொடுக்கவே இல்லை, இருந்தாலும் முன்னோக்கி போயிட்டு இருக்கோம்.
ம்.
அப்ப அங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும்ல.
ம்.
அதை பார்க்காம அரசியலுக்காக நிதி மட்டும் ஒதுக்காதீங்கிறதான் பிடிஆர் சொல்ற பதில்.
அது மட்டும் இல்ல, இவங்க நெடுஞ்சாலை போடுறதுக்கெல்லாம் நாங்க தான் காசு தரோம்னு சொல்றாங்க.
ம். ம்.
சரி ரைட்டு, எங்க வரியை வாங்கி எங்களுக்கு நீங்க ரோடு போட்டு தரீங்க, ரொம்ப நல்ல விஷயம்.
திரும்ப தான் வாங்கி
ஆனா எதுக்கு டோல்கேட் வச்சு திரும்பி எங்க கிட்ட காசு வாங்குறீங்க?
வசூல் பண்றதுக்கு தான், போட்ட காசை எடுக்கிற மாதிரி தான் அரசாங்கம் வந்து அதை பண்றாங்க.
இந்த மாதிரி எல்லாம் கேள்வி நம்ம திரும்பி கேட்க கூடாதுன்னு சொல்லி நிதியமைச்சர் கொஞ்சம் கோவப்படுறாங்க.
ம்.
ம்.
இதுக்கு வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க திமுக எம்பி kanimozhi. அதாவது ஏளனம்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, அதாவது தமிழ் மொழியை பத்தியும் உரிமைகளை பத்தியும் நாங்க போராடினா அதை நீங்க வந்து ஏளனம்னு சொல்லுவீங்களா? தமிழர்களை பழிச்சவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும், சிந்திச்சு பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
திருப்பரங்குன்றம் மலை மேல ஒரு பக்கம் வந்து கோயில் இருக்கு, இன்னொரு பக்கம் தர்கா இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லாம தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனா வந்து இந்து முன்னணி போராட்டம்லாம் வந்து ஒரு பரபரப்பாக்குனாங்க.
ஆமா.
இது தொடர்பா ஒரு வழக்குமே உயர்நீதிமன்ற madurai கிளையில போட்டிருந்தாங்க.
ம்.
இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவுள்கள் சரியா தான் இருக்காங்க, சில மனிதர்கள் தான் வந்து தவறா நடந்துக்கிறாங்க, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். அந்த திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறது அனைத்து மக்களுக்கும் சொந்தமானது அப்படின்னு அந்த உத்தரவுல வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். அருமையா சொல்லியிருக்காங்க. ம்.
இது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றத்திலையும் இது தொடர்பா ஒரு வழக்கு நடந்துச்சு. என்ன அப்படின்னா, உயர்நீதிமன்றத்துல ஏற்கனவே இந்து முன்னணி அமைப்புகள் சார்பா ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. நாங்க வேல் யாத்திரை நடத்தணும், அதுவும் திருப்பரங்குன்றத்துக்கு நடக்கிற விஷயம்லாம் தட்டி கேட்டு நாங்க சென்னையில வந்து வேல் யாத்திரை நடத்துவோம் அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
இங்க உயர்நீதிமன்றம் அதெல்லாம் முடியாது, அது வந்து பிரச்சனையாயிடும்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல்முறையீடுக்கு உச்சநீதிமன்றம் போயிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உயர்நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு அனுமதி கிடையவே கிடையாது, எடுத்துட்டு போங்க அப்படின்ட்டாங்க.
ம்.
ஸோ வேல் யாத்திரையை அவங்களால நடத்த முடியல. இப்ப
அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. எல்லாரும் அவங்க வழக்கமா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பழனி கோயிலுக்கும் திருப்பரங்குன்றம்
அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனைங்கிற மாதிரி சிலர் நடந்துக்கிறாங்க.
எல்லாம் பாத யாத்திரை போய் எல்லாம் நல்லாதான் சாமி கும்பிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க தான் பிரச்சனை பிரச்சனை சொல்றாங்க.
ம்.
டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஸ்வந்த் வர்மா அவருடைய வீட்டுல தீயணைக்கிறதுக்காக தீயணைப்பு படை வீரர்கள் போகும்போது கட்டுக்கட்டாக ஒரு ரூம்ல வந்து பணம் எரிஞ்ச நிலையில கிடந்திருக்கு.
ம். ம்.
அதை வந்து வீடியோ எடுத்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இப்போ அவர் மேல வந்து விசாரணை பண்றதுக்காக 3 நபர்கள் கொண்ட குழு, அவங்க 3 பேருமே வெவ்வேறு உயர்நீதிமன்றங்களுடைய சீஃப் ஜஸ்டிஸா இருக்கவங்க, அவங்க தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்ல, அந்த தீ விபத்து ஏற்படும் போது தீயணைப்பு வீரர்கள் எடுத்த அந்த வீடியோவை டெல்லியினுடைய கமிஷனர் சஞ்சய் அரோராவுக்கு அனுப்பியிருக்காங்க.
ம்.
அவர் தான் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பியிருக்காங்க. ஒரு இன்டர்னல் என்கொயரி நடந்திருக்கு.
ஓகே.
அந்த வீடியோவை உச்சநீதிமன்றமே வெளியிட்டிருக்காங்க. இதுதான் எங்க ரிப்போர்ட் முன்னாடி அடிப்படையில வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் அப்படி கட்டுக்கட்டா ஒரு ரூம், இந்த மாதிரி ஒரு பெரிய ரூம் ஃபுல்லா வந்து பணம் அப்படியே கொஞ்சம் எரிஞ்சு போயிருக்கு.
ம். ம்.
சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பணத்தை எரிக்கிறதுக்காக தான் அவங்க அந்த பிளானே போட்டாங்க, அதுல வேற ரூம்லயும் வந்து தீ பத்திக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி செட்டப் பண்ணி தான் அதை வந்து பிளான் பண்ணாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு.
பணத்தை ஏன் எரிக்க போறாங்க?
அது வந்து அன்னக்கொண்டடா இருக்கு, கருப்பு பணமா இருக்கு அப்படின்னு சொல்லி தான் குற்றச்சாட்டு வெளியாகி இருக்கு.
ஓ! கரியாக்கியிருக்கலாம்னு நினைச்சிருக்காங்க.
ஆமா.
இப்ப சிக்கியிருக்காங்க. இது யார் அவர் வந்து எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு யஷ்வந்த் வர்மா.
ம்.
இருந்தாலும் அவருக்கு எந்த கேஸும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு தலைமை நீதிபதி. ஸோ விசாரணை நடக்க போது 3 பேர் கொண்ட அந்த குழு. டெல்லி பத்தி பேசும்போது ஜந்தர் மந்தர்ல இன்னைக்கு ஒரு போராட்டம் நடந்திருக்கு. National Students Union of India அவங்க வந்து தேசிய கல்விக் கொள்கை, அது மட்டும் இல்லாம UGC விதிமுறைகள்லாம் மாத்தினாங்கல்ல, அது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதிர்த்து அவங்க மத்திய அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தினாங்க.
ம். ம்.
இதுல கலந்துக்கிட்டாரு ராகுல் காந்தி.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, RSS கையில எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் போயிடுச்சுன்னா நாடே நாசமா போயிடும் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதுவும் வந்து இந்த UGC விதிமுறைகள்லாம் மாத்தி RSS ஆட்களை நேரா துணை வேந்தர்களா நியமிக்க பாக்குறாங்க.
ம்.
இதெல்லாம் பெரிய ஆபத்தான போக்கு, யாருக்குமே வேலை கிடைக்காது இந்த நாட்டுல, இப்படியே போச்சுன்னா கல்வியோட தரம் அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு. நாடாளுமன்றத்திலையும் சில விஷயங்கள் நடந்திருக்கு. நாடாளுமன்றத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கர்நாடகால இந்த பப்ளிக் கான்ட்ராக்ட்ஸ்ல 4% கொடுத்தாங்களே இடஒதுக்கீடு இஸ்லாமியர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு, அதை வந்து எதிர்த்து நாடாளுமன்றத்துல குரல் எழுப்பியிருக்காங்க.
ம்.
கர்நாடகா சட்டமன்றத்தில் நடந்ததை கிரண் ரிஜிஜு உள்ளிட்ட பாஜக ஆட்கள் வந்து அங்க எழுப்புனாங்க.
ம்.
அதுக்கு மல்லிகார்ஜுனா கார்கே பதில் சொல்லணும், துணை முதல்வர் DK Sivakumar பதவி விலகணும் அப்படின்லாம் சொல்லி அங்கேயே அமளிய ஆரம்பிச்சிட்டாங்க பாஜக. அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி தான் நாடாளுமன்றமும் போச்சு.
ம். ஆமா, அந்த மாணவர்கள் போராட்டம் நடத்திருக்காங்கன்றது மூலமா என்ன தெரியுதுன்னா, தமிழ்நாட்டு மட்டும் கிடையாது, இந்தியாவில பல்வேறு பகுதிகளில் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிரான நிலைப்பாடு இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஆனா பாஜக காரங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் அந்த எதிர்ப்பு இருக்குன்ற மாதிரி வெளியே பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
வேட்டிகன் சிட்டிக்கு போனோம்னா அங்க வந்து போப்பாண்டவர் 5 வாரங்களா உடல்நலம் சரியில்லாம சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாரு. 5 வாரங்கள் கழிச்சு வெளியே மக்களுக்கு வந்து அவரு கையில வந்து ஹாயெல்லாம் காட்ட அங்க உள்ள மக்கள் உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க
ஓகே, இவ்வளவு வேகமா எங்க தான் போறானோ,
அப்படின்னு மார்ச் மாசத்தை பத்தி சொல்றாங்க. ஸ்பீடு அள்ளுதுன்னு. பரோட்டா வந்து ஒரு பேப்பர்ல கட்டி கொடுத்துருக்காங்க. அதுல பரோட்டா சாப்பிட்ட +1 மாணவி மரணம் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கு உனக்கு பரோட்டா கட்டி கொடுக்க வேற பேப்பரே கிடைக்கலையா?
எப்படி அந்த பரோட்டாவை நீ சாப்பிடுறது?
ம்.
பணத்துக்கும் எனக்கும் தொடர்பில்லை நீதிபதி.
வீடு என்னுடையது தான், பட் பணம் என்னுடையது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை காமெடி படையப்பால வர்றதை போட்டிருக்காங்க.
என்ன லாஜிக் இது? சின்ன பிள்ளையில தியேட்டர்ல படம் பார்க்கும் போதெல்லாம் அழுதுருவேன்.
சென்டிமெண்ட் சீனுக்கா
இல்ல ஐஸ்கிரீம் கேட்டு.
இதோ வந்துட்டேன்.
விருது யார் கொடுப்போம்?
விருது சபாநாயகர் appavu, அவர் வந்து எம்எல்ஏவாகவும் இருக்காரு. அவரோட தொகுதியில போய் பேட்டிலாம் கொடுக்கும்போது சாதி பிரச்சனையே இல்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அது கூட்டணிக்குள்ள இருந்தே அதுக்கெல்லாம் வந்து எதிர்ப்பு எல்லாம் வந்திருந்தது.
ஆமா, பல்வேறு அமைப்புகளும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்
ஒரு சபாநாயகரா இருந்துகிட்டு இப்படி தங்களுடைய ஆட்சிக்காக வந்து இப்படி மறைச்சு பேசலாமா அப்படின்லாம் வந்து விமர்சிச்சிருந்தாங்க.
ம் ம் அவருக்கே கொடுத்துடலாம்.
ஸோ அதனால
அவர் எதுக்காக சொல்றேன்னா அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாரு.
ஆமா,
எதுக்காக சொல்றாருன்னு அவருக்கு தான் தெரியும். நான் எதுக்காக சொல்றேன்னா அதுக்காக சொல்றேன் அப்படிங்கிற ஒரு அவார்டா வந்து அவருக்கு சொல்லிட்டு நம்மளும் நன்றி சொல்லிட்டு அதுக்காக கிளம்பிடுவோம்.
ஓகே, கிளம்பிடுவோம்.
நன்றி.
நன்றி.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்த விகடனில் வெளியான சூப்பர் டூப்பர் ஹிட் தொடரான வீரயுக நாயகன் வேல்பாரி இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் விகடன் பிளேயில். இப்போவே விகடன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி வேல்பாரி கேளுங்க.